வணக்கம். ஓம் தொலைக்காட்சி செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிஸ்தாயினி ஒரு திருதாசன். கல்குடா பாசிக்குடா ஸ்ரீ முருகன் ஆலய பஞ்சகுண்டபக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் ஆனி மாதம் நடைபெறவுள்ளது. கல்குடா பாசிக்குடா கடற்கரையோரத்தில் கோவில் கொண்டுள்ள அருள்மிகு முனை ஸ்ரீ முருகன் ஆலய பஞ்சகுண்டபக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் ஆனி மாதம் நடைபெறவுள்ளது. சர்வதேச இந்து மத குருபீடாதிபதி சபரிமலை குருமுதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் பஞ்சகுண்டபக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. கல்குடா பாசிக்குடா பகுதி சுனாமி காலத்தில் பேரழிவு ஏற்பட்ட பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.